மகாபெரியவாச்சரணம். பழமொழிகள் சொல்லும் பொழுது ஒரு சில பழமொழிகள் வந்து நம்ம தப்பாக உபயோகப்படுத்துகிறோம், அதை புரிஞ்சுக்கிட்டது தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்கிற ஒரு அழகான ஒரு பழமொழி இருக்குங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல. இது கொஞ்சம் நம்ம தப்பாக நினச்சிக்குவோம். எப்படி அப்படின்னா, அரசனை அதாவது அவர் மேலே ஆசை வச்சு தன்னுடைய கணவனை கைவிட்டது போல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையான பழமொழி என்ன அப்படின்னா, அரசினை நம்பி புருஷனை கைவிட்டது போல. அரசு அப்படிங்கிறது இங்கே எதை குறிக்கும் அப்படின்னா அரச மரத்தை குறிக்கும். அதாவது திருமணமான பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா அரச மரத்தை சுற்றுவாங்களாம். சரி, கட்டிய கணவனை நம்ம கவனிக்காம வெறும் அரச மரத்தை சுத்துறது வந்து பலன் தராது இல்லையா? அதனால இப்படி சொல்லியிருக்காங்க, அரசினை நம்பி புருஷனை கைவிட்டது போல. ஆக நம்ம என்ன நினைச்சிட்டோம், அரசனை நம்பி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம். அது அரசனை நம்பி கிடையாது, அரசினை நம்பி அப்படின்னு அர்த்தம். மகாபெரியவாச்சரணம்.